அபிராமி அந்தாதி பாடல் முப்பத்தி ஆறு. இதற்கு நூற்பலன் வந்து தொல்வினைகள் தொலைந்து போகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொருளே பொருள் முடிக்கும் போகமே அரும்போகம் செய்யும் மருளே மருளில் வருந்தெருளே என் மனத்து வஞ்சத்து இருளேதும் இன்றி ஒளி வெளியாகி இருக்கும் உன்றன் அருளேது அறிகின்றிலேன் அம்புயாதனத்து அம்பிகையே. இதற்கு பொருள் என்ன சொல்லப்பட்டிருக்குனாக்க, பொருள்களின் உருவே, அந்த பொருள்களை கொண்டு நுகரும் போகமே, அப்போகத்தால் உண்டாகும் மாயையே, அம்மாயையில் தோன்றும் தெளிவே, தாமரை மலரில் வீற்றிருக்கும் அபிராமி தாயே, என் மனதில் மாயையின் காரியமாகிய அஞ்ஞான இருள் கொஞ்சமும் கூட இல்லாமல் செய்யும் ஞான ஒளியே, பராகாசமாக விளங்கும் அம்பிகையே, உன்னுடைய திருவருள் எத்தகையது என்பதை நான் உணரவே முடியாது மயங்குகிறேன்.